அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் மே மாத பயிற்சி திட்டம் என்ன அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த காணொலியில் நம்ம சந்திக்க போகிறோம். இந்த தியான பயிற்சி வகுப்புகள் துவங்கினதே சமூக நல்மாற்றத்துக்கான ஒரு முயற்சி. அதை சாத்தியமாக்குவதற்காக தொடர்ந்து நம்ம பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கோம். இது 400 வகுப்புகள் இந்த வருஷத்தில் திட்டமிட்டிருந்தோம். ஏறக்குறைய 120 ஏற்கனவே முடிச்சாச்சு. இனி அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகிட்டு இருக்கோம். உங்களுடைய தொடர் அதுக்கான ஒத்துழைப்பு நீங்கள் கொடுத்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி, பயிற்சியில் முதல்ல கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், அதாவது இலவச பயிற்சி வகுப்புகள், கட்டணமில்லாத பயிற்சி வகுப்புகள் எப்போ நடக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து நான் முன்னாடி சொன்னபடியே புதன்கிழமை தான் இந்த இப்போதைக்கு நடந்துட்டு வருது. முதல் வகுப்பு 7ஆம் தேதி, அடுத்து 14, அதுக்கப்புறம் 21, அதுக்கப்புறம் 28 நடக்குது. முதல் வகுப்பு 5 மணிக்கும், மூன்றாவது வகுப்பு 5 மணிக்கும் நடக்குது. ரெண்டாவது வகுப்பு நாலாவது வகுப்பும் இரவு 7:45க்கு நடக்குது. ஏன்னா சில பேர் காலையில் கலந்து கொள்ள முடியும், சில பேர் இரவு கலந்து கொள்ள முடியுன்றனால அந்த மாதிரி வச்சுருக்கோம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். அதன் பிறகு கட்டணத்தோடு நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் 3 நாள், 5 நாள், அதுக்கு பிறகு 10 நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்க வருகின்றன. இதில் மிக முக்கியமாக காலையில் பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக ஒரு நம்ம 10 நாள் பயிற்சி வகுப்புகள் வந்து 2ஆம் தேதி துவங்குது. அதுக்கப்புறம் நமக்கு 5 நாள் பயிற்சி வகுப்புகள் வந்து 16ஆம் தேதி துவங்குது. இது தவிர இரவு நேரம் தான் எனக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்றவங்களுக்காக பயிற்சி செய்வதற்காக நம்ம வந்து ஒரு பயிற்சி 3 நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இதுவும் 2ஆம் தேதி ஒன்றும், அதுக்கப்புறம் 9ஆம் தேதி ஒன்றும், அதுக்கப்புறம் 16ஆம் தேதி ஒன்றும் துவங்குது. இதை தவிர பெண்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள் வந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம திட்டமிட்டபடியே ஒவ்வொரு மாதத்துலேயும் முதல் மற்றும் இரண்டாவது திங்கட்கிழமை காலை வந்து நடைபெறுது. 11 மணிக்கு துவங்கி 1 மணி வரை நடக்கும். எல்லா பயிற்சி வகுப்புமே ஒவ்வொரு நாளும் குறைந்தது 2 மணி நேரம். அதனால் நேரத்தை சரியாக அதுக்கு திட்டமிட்டுட்டு நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் இந்த சமயத்தில் வேண்டி கேட்டுக்கிறேன். நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம். உங்களுக்கு இது குறித்து வேறு ஏதும் கேள்விகள் இருந்தால், சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது mytechacademy.comல போயிட்டு அங்கேருந்து நீங்கள் சேட் மூலமாக நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். விரைவில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.